வைத்தீஸ்வரன் கோவிலை அடுத்த சித்தர்புரத்தில் 18ஆம் படி சங்கிலி கருப்பண்ண சுவாமி உள்பட பரிவார சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலை அடுத்துள்ளது கதிராமங்கலம். இங்குள்ள சித்தர்புரத்தில் அருள்வாக்கு சித்தர் திலகராஜா சுவாமி அவர்களால் 18ஆம் படி சங்கிலி கருப்பண்ண சுவாமி, விநாயகர், பாலமுருகன், வராகி, சடாமுடி சித்தர், ஜடாமுனீஸ்வரர், அகோர வீரபத்ரன், மகாகாளி, ஸ்ரீ மாரியம்மன், சப்தகன்னிகள் சிலை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலையில் புனித நீர் கடங்கள் வைத்து வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத 2 கால யாக பூஜைகள் நடைபெற்றது. யாக பூஜையில் மகாபூரண ஆகுதி நடைபெற்று பின்னர் புனித நீரடங்கிய கடங்களை சிவாச்சாரியார் தலையில் சுமந்து சென்று மேளதாளங்கள் முழங்க 18ஆம் படி கருப்பண்ண சுவாமிக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியின் அருளை பெற்றனர்.